வணக்கம், என் பேர் ராஜ்குமார். நம்ம சேனல் பேர் five M A I. Five M A I means five minutes of A I awareness. இந்த சேனலோட நோக்கமே school students, college students and non technical working ப்ரொஃபஷனலுக்கு ஏஐயோட awareness and basic knowledge of A I கொண்டு சேர்க்கறது தான். இந்த சேனலுக்குன்னு உங்களோட சப்போர்ட் கிடைக்கும்னு நம்புகிறேன். வாங்க நம்ம டாபிக் உள்ள போகலாம். ஸோ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னால் என்ன? ஸோ ஹியூமன் இன்டெலிஜென்ஸை பற்றி நம்ம எல்லாருக்கும் தெரியும். நம்மளுடைய பிரெயின். ஸோ ஒரு ஹியூமன் நம்மளுடைய மூளையோட திறமையை கொண்டு கற்றுக்கிறோம். அந்த அதன்படி நம்ம வந்து யோசித்து பல விஷயங்களை செய்கிறோம், ப்ராப்ளம் சால்வ் பண்ணுறோம். நம்ம டே டு டே ஆக்டிவிட்டீஸ் எல்லாமே நம்ம பண்ணுறோம். ஸோ எல்லாமே ஸ்மூத்தாக போயிட்டுருக்கு. ஸோ அதே மாதிரி ஒரு மிஷின் கற்றுக்கிட்டு அதுவே திங்க் பண்ணி ப்ராப்ளமை சால்வ் பண்ணுது. ஸோ மனுஷனை மாதிரியே அதுவும் வேலை செய்யுது. ஸோ இதுதான் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்க்கு எக்ஸாம்பிள்ஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா சாட்ஜிபிடியை ஒரு எக்ஸாம்பிளாக சொல்லலாம். ஸோ சாட்ஜிபிடி மாதிரி நிறைய டூல்ஸ் இருக்குது, அதெல்லாம் நம்ம லேட்டர் எபிசோட்ஸில் பார்க்கலாம். ஸோ சாட்ஜிபிடியை பொறுத்த வரையில் நீங்கள் ஒரு கொஷின் கேட்குறீங்க, இல்லை ஒரு இமெயில் ரைட் பண்ண சொல்லி கேட்குறீங்க, இல்லை ஒரு மேத்தமேட்டிக்கல் ப்ராப்ளம் கொடுக்குறீங்க, அதெல்லாம் சால்வ் பண்ணி கொடுக்குது. So ChatGPT is a good example for artificial intelligence. So இது ஒரு ஏஐயோட ஒர்க் தான். அதே மாதிரி யூடியூப், நெட்ஃப்ளிக்ஸ் இதெல்லாமே வந்து இன்னொரு எக்ஸாம்பிள். எப்படி அப்படின்னா யூடியூப்ல நீங்க ஒரு கண்டென்ட் பாக்குறீங்க, அந்த கண்டென்ட்டை பேஸ் பண்ணி உங்களுக்கு அடுத்தடுத்த கண்டென்ட்ஸ் வந்து வந்துகிட்டே இருக்கும். ஒரு பர்டிகுலர் டாபிக் நீங்க பாக்குறீங்கன்னா அந்த டாபிக் ரிலேட்டடாகவே அடுத்தடுத்து உங்களுக்கு வீடியோஸ் வந்துட்டே இருக்கு இல்லையா? ஸோ இதெல்லாமே ஏஐயோடைய ஒர்க் தான். அதே மாதிரி கூகுள் மேப்ஸ், நம்ம எல்லாருமே கூகுள் கூகுள் மேப் யூஸ் பண்றோம். எப்போ யூஸ் பண்ணுவோம்? ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகும்போது யூஸ் பண்றோம். ஸோ அப்போ அந்த ரூட் மேப் நம்ம போட்டு போகும்போது இந்த இடத்துல டிராஃபிக் அதிகமா இருக்கு, இந்த ரூட்ல போனா இவ்வளவு சீக்கிரத்துல நம்ம ரீச் ஆகலாம், இதெல்லாம் நமக்கு வருது இல்லைங்களா? இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன்லாம் நமக்கு எப்படி வருதுன்னா ஏஐ வந்து ஏஐ தான் இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன்லாம் நமக்கு கொடுக்குது. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் ஒரு நல்ல எக்ஸாம்பிள் ஏஐ பற்றி உங்களுக்குன்னு எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு. சரி, இப்படிப்பட்ட ஒரு ஏஐ யார் எப்படி உருவாக்குனாங்க அப்படின்றது தான். ஸோ இதுக்கு முன்னாடியெல்லாம் எப்படி இருந்துச்சு அப்படின்னா ப்ரோக்ராமர்ஸ் இருப்பாங்க, அவங்க கோடிங்ஸ் மூலயமா கமாண்ட்ஸை சிஸ்டம்க்கு கொடுப்பாங்க, ஐ மீன் கம்ப்யூட்டர்ஸ்க்கு கொடுப்பாங்க. அந்த மிஷின்ஸ் வந்து அதுக்கு அந்த கோடிங்ஸ்க்கு ஏற்ற மாதிரி ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தது. பட் கொஞ்ச நாளைக்கு அப்புறமா என்ன பண்ணாங்க சயின்டிஸ்ட்லாம், என்ன யோசிச்சாங்கன்னா ஏன் மிஷினே திங்க் பண்ற மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்னு யோசிச்சாங்க. ஸோ அதனால என்ன பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா மிஷின்ஸுக்கு சொல்லிக் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. ஸோ அதுதான் மிஷின் லேர்னிங். எப்படி நம்ம சின்ன வயசுல நம்ம எல்கேஜி யூகேஜிலாம் படிச்சுட்டு இருக்கும்போது இந்த படம்லாம் காமிச்சு இது ஆப்பிள், இது ஆரஞ்சு, இது வந்து பைக், இது வந்து கார் அப்படின்லாம் நம்ம படித்தோம். ஸோ எப்படி அதெல்லாம் நமக்கு புரிஞ்சுது, அதை தானே நம்ம இன்னும் யூஸ் பண்ணி நம்ம ஒவ்வொரு ஆப்ஜெக்டையும் ஐடென்டிஃபை பண்ணுறோம். அதே மாதிரி நம்ம புக்ஸில் நம்ம எப்படி படித்த அந்த வேர்ட்ஸ், அந்த வரிகள் இதெல்லாம் தான் நம்ம ஞாபகம் வச்சு இன்னமும் வந்து அதெல்லாம் நம்ம மைண்டில் இருக்குது. ஸோ நம்ம அதை பேஸ் பண்ணி தான் இன்னமும் நம்ம வந்துட்டு ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கோம் இல்லைங்களா? அதே மாதிரி தான் மெஷின்ஸுக்கும் டேட்டாவை நிறைய ஃபீட் பண்ணி அதுக்கு லேர்ன் பண்ணதுக்கு சொல்லி கொடுத்தாங்க. அதுவும் பேட்டர்ன்ஸ் பேசிஸில் அதை எல்லாத்தையும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு, ஓ இப்படி இருந்தால் ஆப்பிள், இப்படி இருந்தால் ஆரஞ்சு அப்படின்னு அண்டர்ஸ்டாண்ட் பண்ண ஆரம்பிச்சுது. அதுக்கு தௌசண்ட்ஸ் ஆஃப் எக்ஸாம்பிள்ஸ் அதுக்கு கொடுத்து அதை ட்ரெயின் பண்ணி வச்சாங்க. ஸோ இப்படி ட்ரெயின் பண்ணது மூலயமா இப்போ அது நல்லா ட்ரெயின் ஆகி இப்போ நம்ம கொடுக்குற வேலையெல்லாம் அது நமக்கு ஈஸியாக செஞ்சு கொடுக்குது. ஸோ இதுதான் மிஷின் லேர்னிங். ஓகே, ஸோ இது வரைக்கும் நம்ம என்ன கற்றுக்கிட்டோம் இன்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏஐனா என்ன, அது எப்படி கிரியேட் பண்ணாங்க. ஸோ இது கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நாளைக்கு வேற ஒரு எபிசோடில் வேற ஒரு டாப்பிக்கில் உங்களை மீட் பண்ணுறேன். ஸோ சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.